நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம மல்லிக்கு பாரமாக இருக்கிற இந்த போலி ரேணுகாவோட கையை உடச்சி ஒரு மூலையில் உட்கார வைக்கணும் நம்ம அன்னபூர்ணின்னு நினைக்கிறோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வரப்போகிற எபிசோடில் நம்ம எதிர்பார்க்காத திருப்பமும் சுவாரஸ்யமும் அமைய போதுங்க நம்ம அன்னபூர்ணிக்கு. ஏன்னா இவ்வளோ நாளாக எல்லாரோட கண்ணில் மண்ணை தூவிக்கிட்டு இந்த போலி ரேணுகா மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த விஜய் கிட்ட ரொம்பவே வந்துட்டு அற்புதமாக நடிச்சிட்டு இருந்தாங்க. விஜய், நேற்று நடந்த சண்டையில் எனக்கு ரொம்பவே கை வலிக்குது, உண்மையிலே இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த மல்லி தான். மல்லி மட்டும் ஒழுங்காக சண்டை போடலை, நான் வந்துட்டு என்ன ஆயிருப்பேன் அப்படின்ற மாதிரி நம்ம மல்லி வந்துட்டு ஒரு காரணமாக சொல்லி காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்களா இது எல்லாமே அவளுடைய ட்ராமா தான் அப்படின்ற உண்மை கூடிய சீக்கிரத்தில் வெளிச்சத்துக்கு வரணுங்க. ஏன்னா இந்த அன்னபூர்ணி அம்மா வந்துட்டு நினச்சிட்டு இருக்காங்க, அடி பாவி மணலே, நீ வந்துட்டு உண்மையிலே மனநிலை பாதிக்கப்பட்டு இருந்தாலும் சரி, இல்லை மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி நடிச்சிருந்தாலும் சரி, மல்லிக்கு மட்டும் ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இதுக்கு மேலே வந்துட்டு அடிக்கடிக்கு நீ மல்லியோட வாழ்க்கையில் குறுக்க வந்துட்டு தலையிட்டுட்டு இருந்தால் கண்டிப்பாக உன்னுடைய நிலைமை வந்துட்டு தலைகீழாக மாறிடும்னு நம்ம அன்னபூர்ணியம்மா இந்த ஒரு கையை உடைச்சது மட்டும் இல்லாமல் ரொம்பவே அதிகபட்சமாக வார்னிங் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் நம்ம விஜய்க்கு இந்த போலி ரேணுகாவோட சுயரூபம் தெரிய வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு பக்கம் நம்ம கதிரேசன் இருந்துக்கிட்டு நம்ம மல்லிக்கிட்ட ரொம்பவே உரிமையோடு சொல்லிட்டு இருக்காங்க, இங்கே பாரு மல்லி, நீ என் பொண்ணு தான், நான் வந்துட்டு மாப்பிள்ளை தம்பி விஜய் கிட்ட சொல்லிட்டேன், நான் நடத்திட்டு இருக்கிற இந்த ஒரு பிஸ்னஸை வந்துட்டு அவரே எடுத்து நடத்தட்டும், அவரே வந்துட்டு இதுக்கு மேலே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டுன்னு. ஆனால் அவர் வந்துட்டு என்னுடைய பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு, நீயாச்சும் கொஞ்சம் சொல்ல வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி நம்ம மல்லிக்கிட்ட வாதாது வாதாடிட்டு இருக்காங்க இந்த கதிரேசன். ஆனால் நம்ம மல்லிக்கு வந்துட்டு அதில் விருப்பமே கிடையாதுங்க. ஏன்னா இந்த கதிரேசனோட சுயரூபம் எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரியும். இப்போ உண்மை இருக்கிறாங்காட்டி உண்மை தெரியாதங்காட்டி மட்டும்தாங்க நல்லபடி இருப்பாங்க. கண்டிப்பாக வந்துட்டு ரேணுகாவே கிடையாது, இறந்து போனவ. இவளுடைய பெயர் வந்துட்டு சுரடி சுடரி. இந்த ஒரு வீட்டுக்கு பணத்தை வந்துட்டு நகை எல்லாத்தையும் திருடு தான் வந்திருக்கா அப்படின்ற உண்மை மட்டும் இந்த கதிரேசனுக்கு தெரிய வந்துச்சு. எல்லாருமே வந்துட்டு பயங்கரமான கோபத்தில் கதிரேசன் சாப்பிட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி எப்படியாச்சும் நம்ம அன்னபூர்ணி நம்ம மனோகரனும் சேர்ந்து நம்ம வள்ளி மல்லியோட வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரணும்னா இவளுடைய சுயரூபத்தை வந்துட்டு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தால் மட்டும்தாங்க முடியும். கூடிய சீக்கிரத்தில் நம்ம அன்னபூர்ணி அம்மா நினச்ச மாதிரி இந்த போலி ரேணுகாவோட சுயரூபத்தை வெளி வட்டாரத்துக்கு கொண்டு வர்றது நம்ம மல்லியை மட்டும்தாங்க இருக்க முடியும். ஏன்னா இப்போ வரைக்குமே நம்ம விஜயோட மனசில் முன்ன வரைக்கும் நம்ம மல்லி இடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எது ஒன்றுனா இந்த ரேணுகாவுக்கு துடு துடிச்சு போயிடுச்சுன்னா நம்ம விஜய் ரொம்பவே அப்ராணியாக வந்துட்டு மாறிடுறாங்க.
இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இவளுடைய நடிப்பு மட்டும்தாங்க. ஏன்னா நடிப்பின் அரக்கி மாதிரி வந்துட்டு இவ்வளோ கேவலமாக நேரத்துக்கு தகுந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு நிரந்தரம் கிடையாதுங்க. கூடிய சீக்கிரத்தில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இந்த போலி ரேணுகாவோட சுயரூபமும் இந்த ரகுவோட சுயரூபமும் வெளி வட்டாரத்துக்கு வர்றது உண்மைதாங்க. ஆனால் இந்த ரகு வந்துட்டு நேற்று மது போதையில் என்னோடய வாழ்க்கை வந்துட்டு கெட்டத்துக்கு விஜய் தான் காரணம்னு அவசரப்பட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அது உண்மையிலேயே வந்துட்டு என்ன காரணம்னு நம்ம விஜய்க்கே மறந்து போயிருக்குங்க. ஏன்னா நம்ம விஜய் வந்துட்டு உண்மை, நியாயம், நீதி, நேர்மை அதுக்காக பாடுபட்டுட்டு எந்த ஒரு காரியமே வந்துட்டு முன்கூட்டியே செயல்பட்டுட்டு இருக்காங்க. அதில் வந்துட்டு இந்த ரகு கண்டிப்பாக சிக்கியிருப்பாங்க. ஏன்னா நம்ம விஜயோட கையில் வந்துட்டு கையுங்களமாக சிக்கினது இந்த ரகுவாக இருந்தாலுமே இதுக்கு மேலே வந்துட்டு தப்பு பண்ணுறதுக்கே பயங்கரமாக யோசிக்கணுங்க. அந்த ஒரு நிலைமைக்கு நம்ம அன்னபூர்ணியமாக எடுத்துகிட்டு போக போகிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் இவங்களுடைய வெளி வட்டாரத்துக்கு வெளிச்சத்துக்கு வரப்போகுது இவங்களுடைய சுயரூபம். Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப்.